ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயம் உள்ள அந்த இடத்துல தான் இந்த இடத்த பார்க்கிங்க. நான் நிற்க இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல தார் ரோடு சுமாராக ஒரு நானூறு மீட்டர் ரோடு முகப்பு வந்து உங்களுக்கு இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது தான் இந்த வயல் இருக்கு பாருங்க. வயல்ல இருந்து வலதுபுறமாக நெல் வயல், நேரே தெரியக்கூடிய பனை, இது எல்லாம் நானூறு அடி வரும். இது இன்னொரு சைடு, அதே இடத்துக்கு இன்னொரு சைடு பாருங்க. இந்த வாழை இருக்கு உள்ள போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த வாழைக்கும் இந்த ரோட்டுக்கும் இடையில வந்து ஒரு சின்ன ஒரு லேண்ட் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு பாதை தே தேவையானால் எடுக்கலாம், அவங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு நானூறு அடி ஒரு சைடு இருக்குது, இது இன்னொரு சைடு. ரெண்டு சைடு நமக்கு தேவைன்னா அது கூட நம்ம வாங்கிடலாம். ஆக்சுவலி ஆனால் வந்து நானூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. மொத்தம் இதில் பன்னிரெண்டு ஏக்கர் இருக்குங்க. கூந்தங்குளம் சரணாலயம், பறவைகள் சரணாலயம் சொன்னாலே தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லை. ஏன்னா பல வெளிநாடுகள்ல இருந்து பறவைகள் வந்து இங்கே தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இங்கிருந்து அந்த குஞ்சுகளுமாக அந்த சுவிட்சர்லாந்து, நெதர்லாந்து நிறைய இடங்கள்ல இருந்து வருது. எந்தெந்த இடங்கள்லேருந்து வருதுன்னு உள்ளது இந்த பறவைகள் சரணாலயத்திலேயே எழுதி போட்டிருக்காங்க. பல கண்ட்ரியிலிருந்து இங்கே வருது. ஸோ இங்கே தண்ணி அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாத அளவுக்கு பாருங்க. தென்னை காய்ப்பு பார்த்தீங்களா, நல்ல காய்ப்புகள் இருக்கும். பன்னிரெண்டு ஏக்கருக்கு ஒரு ஏக்கர் பதினாறு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினாறாயிரம் ரூபா. விலையை வந்து நம்ம பேசிக்கலாம், பேசினா கொஞ்சம் குறைப்பாங்க. இடம் அப்படிப்பட்ட இடம். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா நாலு கிணறு இருக்குங்க. இந்த நாலில் மூணு வந்து நமக்கு சொந்தமானதும் ஒன்று பங்குல வரும். அதாவது அவங்களுக்கு ஒரு ஆக்சுவலி இது வந்து இந்த இந்த நாலாவது கிணறு வந்து பாகமாக வருகிறது. இப்போ ஒரு பத்து ஏக்கர் இருக்கும், அதுலேருந்து அஞ்சு ஏக்கர் இவங்க வாங்கியிருப்பாங்க, வாங்கி இது இந்த லேண்டு கூட சேர்த்துருப்பாங்க. ஸோ அந்த அஞ்சு ஏக்கருக்குரிய அந்த பாகம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். நமக்கு தேவையானால் அதை பயன்படுத்தலாம், இல்லைன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த மூன்று கிணறையுமே நம்ம யூஸ் பண்ணிடலாம். இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்களுடைய கிணறை மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. கிணத்துக்கு உள்ளுக்க ஒரு கிணத்துக்கு உள்ளுக்க ஒரு போர் போட்டிருக்காங்க. அப்படி ஒரு போர். இபி வந்து ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வச்சிருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா தென்னை ஒரு நூற்றம்பதுக்கு மேல் வந்து தென்னை, பனை ஒரு இரநூறு பனை. மீதியான இடம் கம்ப்ளீட்டா வயல் விவசாயம் பண்ணுவாங்க. பாருங்க, மாலை அதாவது சாயங்கால நேரம் எடுத்த வீடியோனால பறவைகள் எல்லாம் அந்த சரணாலயம் அந்த குளத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த மரங்களில் தங்குவதற்காக இரவாகும் கூடிய நேரம் ஆனால வந்துட்டு இருக்குது. தண்ணியை பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாக மேலே தான் எப்பவுமே இருக்கும். ரோடு முகப்பு உங்களுக்கு நானூறு அடி இருக்குது. இன்னொரு அடி இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு தேவையானால் எடுத்துடலாம். அவங்க சொல்லிட்டாங்க தேவையானால், அதே அது அவங்களுடைய சொந்த கரங்க இடம்னால வந்து நமக்கு தேவையானால் கொடுத்துடலாம் அப்படின்ட்டாங்க. இந்த வாழை இருந்து பார்த்தீங்களா, வாழை இருந்த இடம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த நானூறு அடியிலேருந்து தொடங்கி இந்த வாழை இருக்க இடம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய இடம் இருக்குது. ஸோ அதில் வந்து தேவையானால் எடுத்துடலாம்னு சொல்லிட்டாங்க. அந்த அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படி எல் ஷேப்பில் வளைஞ்சி போகுது. அந்த சைடு வந்து நமக்கு தேவையானால் இந்த நம்ம டச்சை வந்து வாங்கிடலாம். அந்த மூணு கிணறு இருக்கு பாருங்க. அந்த மூணுல ஒரு கிணறை வந்து இவங்க கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு கிணறு மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு தான் பயன்பாட்டில் இருக்குது. சரிங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான். நல்ல ஒரு மனை. உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள். நம்ம வந்து நல்ல ஒரு இடமா இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து விலையை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். பறவைகள் சரணாலயம் அப்படின்னு சொன்னாலே அந்த அங்கே வந்து உங்களுக்கு தண்ணிக்கு எந்த வித பற்றாக்குறையும் கிடையாது. தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.